இனிப்பு பூசணிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூசணிக்காய் சாம்பார் புளிக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 அளவுக்கு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. வரமிளகா 4, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. இப்போ நான் வந்து இனிப்பு பூசணிக்காய் ஒரு 200 கிராம் அளவுக்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது தனி மிளகாத்தூள். இப்போ சேர்க்குறது காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக நான் சேர்க்குறேங்க, ஆப்ஷனல் தான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. இந்த காய் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். தண்ணீர் வந்து ரொம்ப நிறைய சேர்த்திடாதீங்க. அவ்வளோதான், ரொம்ப சுவையான இனிப்பு பூசணிக்காய் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.